Tamilakaram இணைய வானொலி சூரிச் சிவன் கோயில் சைவத்தமிழ் சங்கத்தின் பிரதான அனுசரணையிலும் தாயக புலம்பெயர்வாழ் tamil உணர்வாளர்களின் இணை அனுசரணையிலும் பெருமையுடன் நடாத்தும் Batticaloa மாவட்ட கல்வி வலயங்களின் பாடசாலை மாணவர்களுக்கான மாபெரும் tamil முழக்கம் பேச்சு போட்டி மற்றும் Tamilakaram விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. Tamilakaram விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
எனது பெயர் முருகையா அர்ச்சயா. நான் வந்து பிடிகேகே வந்தாறுமூலை மத்திய மகா வித்தியாலயத்தில் வந்து கல்வி கற்கிறேன். எனக்கு வந்து இந்த தமிழகர வானொலி நடத்துகிற இந்த பேச்சு போட்டியை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்படி ஒரு பேச்சு போட்டி நடக்குது அப்படின்னு சொல்லி என்னை வந்து என் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதிபர் வந்து என்னை செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. பிறகு அந்த மாதிரி போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணி இப்போ நான் கடை இறுதி மட்ட போட்டிக்கு வந்து நான் அஞ்சு பேருக்குள்ள தெரிவு செய்யப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ், பிரின்சிபல், முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் அம்மா அப்பா அவங்க தான் ரொ முக்கிய ரொம்ப முக்கியமான எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க. அவங்களுக்கு நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதோட இந்த tamil அகர வெளிநாட்டில இருந்து இந்த இதுக்கு ஆர்கனைஸ் பண்ணி நடத்துகிற இருக்கிறவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அது ஒரு மாணவர்களுக்கு பெரிய ஊக்குவிப்பு ஆன ஒரு பரிசுகளை வழங்குற ஒரு சந்தோஷமான விஷயம். நான் வந்து ஆல்ரெடி கிரேட் ஃபைவ்ல வந்து ஒரு ஐ ஆல் ஐலாண்ட் போட்டி ரீதியாக ஸ்பீச் காம்படிஷனில் வந்து தேர்ட் பிளேஸில் வந்தேன். இப்போ அதுலேருந்து எனக்கு பேச்சு அப்படின்னா ஒரு சரியான ஒரு இன்ட்ரெஸ்ட். பிறகு அது கொஞ்ச நாள் கொரோனா அந்த மாதிரியான இதால் நடக்காமல் போய் இப்போ இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சி இப்போ இதில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். நான் இப்போ நடக்கவிருக்கிற இறுதிச் சுற்று போட்டியில் வந்து என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுப்பேன்னு நினைக்கிறேன்.
Tamilakaram நடாத்துகின்ற இந்த tamil முழக்கம் பேச்சு போட்டிக்கு இல்லை எனது மகள் வந்து தெரிவு செய்யப்பட்டதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ வந்து இந்த போட்டிக்காக வந்து தெரிவு செய்து அனுப்பிய பாடசாலை அதிபர் ஆசிரியர்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்து வந்து இவ வந்து பாடசாலையிலே மிகவும் திறமையான மாணவிதான். ஏற்கனவே இவ வந்து இந்த பேச்சு போட்டியில சில பேச்சு போட்டியில வந்து கலந்து கொண்டிருக்கிறாவு, வெற்றியும் பெற்றிருக்கிறாவு. ஆரம்பத்துல வந்து இவக்கு சிறிய பேச்சுக்களை நான் இந்த காலை கூட்டத்துல பாடசாலை அசம்பிளியில பேசுறதுக்கு சொல்லி கொடுக்குறேன் நான். அப்ப அதுல வந்து அவ வந்து கொஞ்சம் நல்லா செய்ததை நான் கண்டு கொண்டேன். அதுக்கு பிறகு சரஸ்வதி பூசை வேற நிகழ்வுகளுக்கு இவ வந்து நான் பயிற்றுவிச்சு அப்ப அவ சொல்லி கொண்டது நான் சொல்லி கொண்டதை பார்த்தா அவளுக்கு வந்து இந்த பேச்சில் அவட திறமை வந்து நல்லா இருக்கிறத அறிஞ்சு கொண்டு நான் திரும்ப வந்து பாடசாலை மட்டத்துல அந்த முதலாம் பிரிவுல வந்து tamil தின போட்டியில வந்து அவ பேச்சுக்கு தெரிவு செய்து எடு எடுத்தவங்க. அதுல வந்து அவ உம் அகில இலங்கை மட்டம் வரையும் சென்று மூன்றாம் இடத்தை அவ வந்து பெற்றிருக்கிறாவோ. அதே போல எங்க பேச்சு போட்டிகள் நடந்தாலும் அதில் அவ அகில இலங்கை ரீதியில வந்ததால அவ தான் அநேகமா கூடுதலா செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி நிறைய பேச்சு போட்டிகளுக்கு இவ போயிருக்கிறாவோ, ஆஹ் போய் போய் வெற்றியும் பெற்றிருக்கிறாவோ. அடுத்தது வந்து ஆஹ் இங்கிலீஷ் போட்டி எல்லாத்துக்குமே அவ ஆஹ் பங்கு பெற்றவ தான். tamil தினமா இருக்கட்டும், ஆஹ் ஆங்கில தினமா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவட முயற்சி நல்லா தான் இருக்கு. அடுத்தது வந்து இவ இவ பற்றி சொல்ல போனா அவ வந்து கல்வியிலையும் ஆர்வமாக தான் இருக்கிறாவோ. ஆஹ் இந்த tamilakaram நடத்துற இந்த போட்டியில தான் வெற்றி பெறணும் என்று நினைத்து ஆஹ் நிறைய பிராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிறாவோ. தமிழகர வானொலியை பற்றி நான் சொல்லணும் என்னன்னு சொன்னா, இந்த இணைய வானொலி வந்து நல்லா ஒழுங்கமைச்சு இதை செய்யறாங்க. ஒரு போட்டியை வந்து எப்படி நடத்தணும்ன்றதுக்கு வந்து உதாரணமா இருக்கு. இந்த டைம் இல்ல இந்த நாள்ல நடைபெறும் அதே நாள்ல இந்த போட்டி நடைபெறுகிறது பெறுகுது. எங்கட அந்த மாணவர்கள் அஞ்சு பேரையுமே குரூப்பாக்கி அவங்களுக்கு உரிய தலைப்புகளை அந்த குரூப்பினூடாக வழங்கி, இந்த குரு இதுல நீங்க பாத்தீங்களா, ஆஹ் உங்களுக்கு தலைப்பு கிடைச்சிதா அப்படின்னு கேட்டு ஆஹ் இப்படி நல்லா ஒழுங்கமைப்பில் நல்ல திட்டம் விட்டு இதை செய்யறது மிக சந்தோஷமா இருக்கு. ஆஹ் மற்றது புலம்பெயர் மக்கள் வந்து இதை வந்து வழி நடத்தி அவங்க இந்த மாணவர்களுக்கான பரிசு தொகையை வழங்கி இந்த மாணவர்களை ஊக்குவிக்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கு. ஆஹ் இலைமறைகாயா இந்த மாணவர்கள் மறைந்து கிடக்கப்படுகிற மாணவர்களை வந்து வெளிக்காட்டி இவ இவங்களோட திறமைகளை வெளிக்காட்டக்கூடியதாக இந்த வானொலி இந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்துறது வந்து சிறப்புக்குரியதாக இருக்கு. ஆஹ் அதுக்கு நான் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆஹ் இந்த இறுதி சுற்று போட்டியில வந்து இவ கட்டாயமாக ஆஹ் வின் பண்ணுவா என்று நான் நினைக்கிறேன்.
Tamilakaram இணைய வானொலி நடாத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த போட்டியில் எனது மகள் மூனா அர்ச்சயா.
இறுதிச் சுற்றுக்கு தெரிவாகி தற்போது அடுத்த கட்டமாக இருபத்தி ஒன்பதாம் தேதி இறுதிச் சுற்றில் பங்கு பெற்று பங்கு பெற்றுவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார். இவர் இந்த சுற்றில் தனது முழுமையான திறமையை காட்டி வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அகில இலங்கை ரீதியில் tamil தின பேச்சு போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்று தனது தனது திறமையை மிகவும் சிறப்பாக காட்டி தற்போது இந்த தமிழகர வானொலி இணைய வானொலி நடாத்தும் இறுதிச் சுற்றிலே இவர் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறோம்.
Tamilakaram இணைய வானொலி சூரிச் சிவன் கோயில் சைவத்தமிழ் சங்கத்தின் பிரதான அனுசரணையிலும் தாயக புலம்பெயர்வாழ் tamil உணர்வாளர்களின் இணை அனுசரணையிலும் பெருமையுடன் நடாத்தும் Batticaloa மாவட்ட கல்வி வலயங்களின் பாடசாலை மாணவர்களுக்கான மாபெரும் tamil முழக்கம் பேச்சு போட்டி மற்றும் Tamilakaram விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. Tamilakaram விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.